அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறது தொண்டர்களுடைய எண்ணமும் அதுதான், பொதுமக்களுடைய எண்ணமும் அதுதான். ஒருங்கிணையாம திமுக வந்து வீழ்த்த முடியாது. திமுக வந்து ஒரு மெகா கூட்டணியோடு தேர்தலை சந்திக்க போறாங்க. 2021 எப்படி தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றாங்களோ அதே மாதிரி 2026 தேர்தலையும் சந்திப்பதற்கு சரியான ஒரு கூட்டணியை வியூகங்களை அமைச்சு அவங்க வந்து களத்தில் இறங்க ஆரம்பிச்சிட்டாங்க. இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படின்னு சொல்றாரு எடப்பாடி பழனிசாமி. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் அறிக்கையின் மூலியமாகவும் செய்தியாளர் சந்திப்பு மூலியமாகவும் அம்மாவனுடைய ஆட்சியை கொண்டு வரணும், 2026 அதிமுகவுடைய ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிறதுக்காக இணைப்புக்கு எந்த விதமான நிபந்தனையும் இல்லை அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. எந்த விதமான நிபந்தனையும் இல்லைன்னு சொல்லியும் எடப்பாடி பழனிசாமி இதை மறுபரிசீலனை பண்ணாம இருக்காருன்னு சொல்லி செங்கோட்டையன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல எடப்பாடி பழனிசாமிக்கு 10 நாள் கெடு கொடுத்தாங்க. எனக்கே கெடு கொடுக்குறீங்களா சொல்லிவிட்டு எடப்பாடி பழனிசாமி என்ன பண்ணிட்டாரு, செங்கோட்டையன் அவர்களை கட்சியினுடைய அடிப்படை உறுப்பினர் பதவியிலிருந்து நீக்கிட்டார். அதிமுக ஒருங்கிணைந்து செயல்படணும்னு சொல்லி திமுக உட்பட எல்லா கட்சிகளுமே விரும்புறாங்க. தேர்தல் களம் வந்து அதிமுக திமுக ரெண்டு கட்சிக்குள்ளதான் இருக்கணும் அப்படிங்கிறத அவங்க திமுக வந்து எதிர்பார்க்குது. ஆனா எடப்பாடி பழனிசாமி என்ன பண்றாரு, ஒருங்கிணைந்தா எங்கே நம்ம பதவிக்கு ஆபத்து வருமோ அப்படிங்கிற ஒரு பயத்துல ஒருங்கிணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறார். ஒருங்கிணைக்கக்கூடிய சூழல்ல ஒரு சிலர் வந்து பேசிக்கிட்டே வந்தாலும் ஆங்காங்கே எடப்பாடி பழனிசாமிக்கு பிடித்தமானவர்களை வச்சு செய்தியாளர் சந்திப்பு நடத்தி அவங்க வந்து கட்சிக்கு துரோகம் பண்ணவங்க, இவங்க கட்சிக்கு துரோகம் பண்ணவங்க, இவங்களையெல்லாம் வந்து நாங்கள் வந்து கட்சிக்குள்ள வச்சுக்கிற முடியாதுன்னு சொல்லி ஒரு செய்தியாளர் சந்திப்பை நடத்த சொல்லி அந்த ஒருங்கிணைப்பிற்கான அந்த இடைவெளியை அதிகப்படுத்திட்டே போனார் எடப்பாடி பழனிசாமி. இன்று வரைக்கும் ஒருங்கிணைப்புக்கு முட்டுக்கட்டை போடுறது எடப்பாடி பழனிசாமி தான், வேற யாரும் கிடையாது. முன்னாள் அமைச்சர்களாக இருக்கட்டும், இந்நாள் எம்எல்ஏக்களாக இருக்கட்டும், எல்லாருமே எதிர்பார்க்கறது என்ன அப்படின்னா அதிமுக ஒருங்கிணைந்து செயல்பட்டால் நல்லது அப்படிங்கிறத அவங்க வந்து விரும்புகிறாங்க. ஆனால் எடப்பாடி பழனிசாமி ஒரு ஆள் தான் அந்த ஒருங்கிணைப்புக்கு சம்மதிக்காம இருக்கிறது. எல்லாருடைய விருப்பமும் அதுதான். நம்ம வந்து ஒரு தொகுதியில் நிற்கிறோம், நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒருங்கிணைந்தாதான் சாத்தியம் அப்படிங்கிறத எல்லாருமே வந்து நினைக்கிறாங்க. இன்னைக்கு ஓபிஎஸ் வந்து அதிமுகவை விட்டு வெளியில வச்சுட்டு நம்ம வந்து தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற்றுவோம் அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி நினைச்சாலும் அது வந்து அவர் நினைச்சுக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் வெற்றிங்கிறதுக்கு சாத்தியம் இல்லாமல் போயிடும். குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஓபிஎஸ் இல்லாமல் நீங்கள் வந்து ஒரு தேர்தலை சந்திக்க முடியுமானா கண்டிப்பாக முடியாது. என்டிஏ கூட்டணிக்குள்ள டிடிவி தினகரன் இல்லாமல் நம்ம தேர்தல் சந்திச்சு வெற்றி பெற முடியுமானா கண்டிப்பாக அதுவும் வந்து முடியாது. கொங்கு மண்டலத்தில் முகமாக இருக்கக்கூடிய செங்கோட்டையன் அவர்களுமே வந்து இன்னைக்கு கட்சியை விட்டு நீக்கி இருக்கிறாங்க. இன்னைக்கு அவர் வந்து தாவைக்காவோட போய் சேர்ந்திருக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியை எதிர்ப்பதும் எடப்பாடி பழனிசாமி எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாத ஒரு சூழலை உருவாக்குவதற்குமான வேலையை கொங்கு மண்டலத்தில் செங்கோட்டையன் அவர் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படி பல பிரிவுகளாக போகும்போது அதிமுக வெற்றி பெறுமா?
கண்டிப்பாக முடியாது. 2021 சட்டசபை தேர்தலில் பார்த்தீங்கன்னா டிடிவி தினகரனாலேயே அதிமுக வந்து தோல்வியை சந்தித்தது. ஆட்சியை இழக்க வேண்டிய சூழலும் வந்து ஏற்பட்டது. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமிக்கு புரியாமல் இல்லை, கண்டிப்பாக அவருக்கு வந்து புரியும். இன்னார்னால தான் நம்ம வந்து தோற்று போனோம் அப்படிங்கிறது கண்டிப்பாக தெரியும். எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் பதவியை யாருக்காகவும் எதற்காகவும் விட்டு கொடுத்துடக்கூடாது, நம்ம மட்டும்தான் இந்த கட்சியினுடைய தலைமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாரு. நம்ம சொல் பேச்சு கேட்டு தான் எல்லாரும் நடக்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி அப்படி நினைக்கிறதுல தவறும் கிடையாது. ஆனால் அதற்கு தகுதியாக இருக்காரா அப்படிங்கிறத முதல்ல பார்க்கணும். ஒரு கட்சிக்கு பொதுச் செயலாளரை வந்துட்டாரு அப்படின்னா அந்த கட்சியை வந்து பலவீனப்படுத்துறதுல குறியா இருக்கக்கூடாது. அது பலமான ஒரு கட்சியாக வந்து மாற்றணும். புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் எப்படி இருந்ததோ, புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய காலத்தில் இந்த அதிமுக எப்படி இருந்ததோ அது மாதிரி இன்னைக்கு வந்து மாற்றி காட்டினாரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய தலைமை நல்லா இருக்கு, சிறப்பாக செயல்படுறாரு அப்படின்னு சொல்லி தொண்டர்களாக இருக்கட்டும் மக்களாக இருக்கட்டும் எடப்பாடி பழனிசாமியை விரும்புவாங்க. அவர் தலைமையேற்ற நாள்ல இருந்து, தான் பொதுச் செயலாளர் அப்படின்னு சொல்லி தலைமையேற்ற நாள்ல இருந்தும் இந்த கட்சி என்னுடைய தலைமை தான் அப்படின்னு சொல்லி அந்த நினப்புல கடந்த தேர்தல் பூரா பார்த்தீங்கன்னா 10 தோல்வியை சந்திச்சாச்சு. 11வது தோல்வியை சந்திக்க தைரியம் இல்லாத எடப்பாடி பழனிசாமி 2 இடைத்தேர்தலை புறக்கணிச்சுக்கிட்டு வந்தார். இப்போ பிஜேபி கூட்டணியோடு எடப்பாடி பழனிசாமி தேர்தலை சந்திச்சு வெற்றி பெற முடியுமானா அதுவும் முடியாத காரியம்தான். பிஜேபிக்குன்னு தமிழ்நாட்டில் வந்து ஒரு செல்வாக்கு இருக்கான்னா கண்டிப்பாக இல்லை. 2021 சட்டசபை தேர்தலில் அவருடைய வாக்கு சதவீதத்தை பார்த்தா தெரியும், 2.5% என்னமோ தான் இருந்தது. இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்றாரு, 2024 நாங்கள் வந்து 20% வாக்கு வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. பிஜேபி 2024 பாராளுமன்ற தேர்தலில் நாங்கள் 18% வாங்கிட்டோம் அப்படிங்கிறாங்க. இந்த இரண்டையும் கூட்டினாலே நாங்கள் 38% வந்துருவோம். நாங்கள் திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை நாங்கள் வந்து அறுவடை செஞ்சோம்னா நாங்கள் வந்து வெற்றி பெற்றுருவோம் அப்படின்னு சொல்லி பேசிக்கிட்டு இருந்தாலுமே திமுகவுடைய எதிர்ப்பு வாக்குகளை அறுவடை செய்யக்கூடிய இடத்துல எடப்பாடி பழனிசாமி இல்லை. இன்னைக்கு புதுசாக வந்து தமிழக வெற்றி கழகங்கிற ஒரு கட்சி வந்துருச்சு. விஜயுமே வந்து எம்ஜிஆரையும் அறிஞர் அண்ணாவையும் வந்து வாக்கு அரசியலுக்காக பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாரு. நானும் இவர்கள் மாதிரி ஒரு ஆட்சியை கொடுப்பேன் அப்படின்னு சொல்லி அது தமிழக வெற்றி கழகம் இன்னொரு அதிமுகவாக மாறி நிற்குது. இன்னைக்கு செங்கோட்டையன் அவர்கள் சேர்ந்ததுனால புரட்சி தலைவி அம்மா அவர்களுடைய படத்தையும் அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. இப்படியான ஒரு சூழ்நிலையில அதிமுக வெற்றி பெறணும் அப்படின்னா ஒருங்கிணைந்து செயல்பட்டாதான் நல்லது அப்படிங்கிறத எல்லாரும் விரும்புகிறாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே வர்றாங்க. எந்த விதமான நிபந்தனையும் கிடையாது இணைப்புக்கு, ஒருங்கிணைந்தால் போதும், அம்மானுடைய ஆட்சியை கொண்டு வந்தால் போதும் அப்படின்னு சொல்லி தான் அவங்க இருக்கிறாங்க. கடந்த மாதம் கூட ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு ஆலோசனை கூட்டம் நடத்தினாங்க. அந்த ஆலோசனை கூட்டத்தில் டிசம்பர் 15 வந்து ஒரு முக்கியமான முடிவு அறிவிக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு வந்து கழகமாக மாறக்கூடிய ஒரு சூழல் வந்து உருவாகுங்கிற மாதிரி ஒரு தீர்மானம் வந்து நிறைவேற்றினாங்க. இதை இணை ஒருங்கிணைப்பாளர் வைத்தியலிங்கம் அவர்களுமே வந்து மேடையில் பேசும்போது சொன்னாங்க, இனிமேல் குழுவாக செயல்பட வேணாம், கழகமாக செயல்பட வேண்டும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. இன்னைக்கு டிசம்பர் 15 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து நேற்றே ஒரு அறிவிப்பை வந்து வெளியிட்டாங்க. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற தொண்டர்கள் உரிமை மீட்பு கழகம் அப்படிங்கிற பெயரில் வந்து இது டிசம்பர் மாதம் 23ஆம் தேதி இது கழகத்தினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற இருக்கிறது. அதில் தலைமை கழக நிர்வாகிகள், மாவட்ட கழக செயலர்கள் கண்டிப்பாக கலந்து கொள்ளணும்னு சொல்லிட்டு ஒரு அறிவிப்பை வேற வெளியிட்டாங்க. இந்த குழு கழகமாக ஏன் மாறுச்சு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமியுடைய பிடிவாதம் தான். ஓபிஎஸ் அவர்கள் சொல்லியிருப்பாங்க, திருந்துங்க இல்லைன்னா திருத்தப்படுவீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியிருந்தாங்க. டிசம்பர் 15 ஐயா ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முக்கிய முடிவு எடுக்க போறார் அப்படின்னு சொல்லி ஒரு அறிவிப்பு வெளியான உடனேயே பிஜேபிக்கு ஒரு பயம் வந்துருச்சு. தென் மாவட்டங்களில் நம்ம வந்து ஒரு வாக்கு சதவீதத்தை நம்ம வாங்கணும் அப்படின்னா ஓபிஎஸ் இல்லாமல் வாங்க முடியாது. திமுகவை எதிர்க்கணும்னு சொல்லி நம்ம நினச்சிக்கிட்டு இருக்கிறோம், ஓபிஎஸ் இல்லாமல் திமுகவை எதிர்க்கவும் முடியாது. அப்போ இப்படியான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்காருன்னு சொல்லி பயந்து நடுங்கி போய் என்ன பண்ணிட்டாங்க, மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி கள நிலவரங்களை கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. தமிழகத்துக்கு 3 முறை வந்த ஒரு அமித்ஷா அவர்கள் ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு பேசவே கிடையாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமியோட கூட்டணி வச்சுட்டாங்களாமா, அதனால ஐயா ஓபிஎஸ் அவர்களை சந்திச்சு பேசலையாமா. அப்ப இப்ப எப்படி பேச ஆரம்பிச்சாங்க? அப்போ ஓபிஎஸ் இல்லாமல் அதிமுக எந்த விதத்திலையும் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிறது ரொம்ப தெளிவாக தெரிஞ்சு போச்சு பாஜக மேலிட தலைமைக்கு. அதனாலதான் ஐயா ஓபிஎஸ் அவர்களை அழைச்சி பேசினாங்க. ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே இங்கே களத்தில் இருக்கக்கூடிய 2026 சட்டசபையினுடைய தேர்தல் களம் எப்படி இருக்கு அப்படிங்கிறத அக்கு வேறு ஆணி வேற பிரித்து மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்கள்ட்ட வந்து சொல்லிட்டாங்க. அதிமுக ஒருங்கிணைந்தாதான் வெற்றி பெறும் அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. அதிமுக ஒருங்கிணைப்பு அப்படிங்கிற பல நிபந்தனைகளும் வந்து இருக்குது, அதையெல்லாம் சரி செஞ்சால் மட்டும்தான் இது வந்து சாத்தியம் அப்படிங்கிறத சொல்லிட்டாங்க. அப்படி இருந்துமே ஐயா ஓபிஎஸ் அவர்கள் குழுவை கழகமாக மாட்டியிருக்காங்க அப்படின்னா அடுத்த மூவுக்கு தயாராகிட்டாங்க அப்படின்னு தான் அர்த்தம். ஏன்னா ஒரு கட்சியாக இருந்தால் மட்டும்தான் இன்னொரு கட்சிகளோடு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்த கொள்ள வசதியாக வந்து இருக்கும். ஒரு குழுவாக செயல்பட்டு இருந்தோம் அப்படின்னா நம்ம ஒரு 10 தொகுதியில் நிற்கிறோம் அப்படின்னா ஒரு பொதுவான ஒரு சின்னங்கள் கிடைப்பதில் ஒரு மிகப்பெரிய ஒரு சிக்கல் இருக்குது. இதை விட ரொம்ப முக்கியம் என்ன அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி இரட்டை இலை சின்னத்தை எதிர்நோக்கி காத்துக்கிட்டு இருக்கார். 2026 சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமிக்கு இரட்டை இலை சின்னம் கிடைக்குமா அப்படின்னா அதுலேயும் ஒரு சந்தேகம் தான். ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களும் அதில் வந்து இருக்கிற ஒருங்கிணைப்பாளராக இருக்கிறாங்க. 2026 டிசம்பர் வரைக்குமே வந்து இருக்கிறாங்க.
ஏற்கனவே நடந்த விசாரணையில் வந்து ஐயா ஓபிஎஸ் அவர்களுமே வந்து கட்சியின் ஒருங்கிணைப்பாளராக கட்சியினுடைய கொடி சின்னம் எல்லாம் பயன்படுத்த எங்களுக்கு தான் உரிமை உண்டு, ஆனால் எடப்பாடி பழனிசாமி பயன்படுத்தக்கூடாது, நீங்கள் அதை தடை விதிக்கணும் கூட ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து சொல்லியிருந்தாங்க. ஆக குழு கழகமாக மாறுவதற்கு மிக முக்கியமாக காரணமாக இருந்தவர் எடப்பாடி பழனிசாமி தான். அதிமுக தோல்விக்கு காரணமாக இருக்க போறவரும் எடப்பாடி பழனிசாமி தான். ஏன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எவ்வளவோ சொல்லி பார்த்தாங்க, கேட்கறது மாதிரி இல்லை. இன்னைக்கு அங்கே இருக்க எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடியவங்க எல்லாரையும் சொல்லி பார்த்தாங்க, அதையும் கேட்கறது மாதிரி இல்லை. கழகத்தினுடைய மூத்த முன்னோடியாக இருந்த முன்னாள் அமைச்சரும் செங்கோட்டையன் அவர்களும் சொல்லி பார்த்தாங்க, கேட்கறது மாதிரி இல்லை. எதுக்குமே இடம் கொடுக்காம நான் பொதுச் செயலாளர், நான் வச்சாதான் சட்டம் அப்படின்னு சொன்னால், புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் காலத்தில் இருந்த அதிமுக வேறு, புரட்சித் தலைவி அம்மா காலத்தில் இருந்த அதிமுக வேறு விதமாக இருந்துச்சு. ஆனால் எடப்பாடி பழனிசாமி காலத்தில் அதிமுக 2026க்கு பின்னாடி காணாமல் போயிடும் அப்படிங்கிற ஒரு நிலைமை வந்துருச்சு. அதை மீட்டெடுக்கத்தான் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் குழு கழகமாக மாறி இருக்கிறது. நன்றி, வணக்கம்.